எங்களின் அடிப்படை பதவியல்ல, பொறுப்புதான். முதல்வர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. பிரிந்து கிடக்கும் அதிமுக சக்திகள் ஒன்றிணைய வேண்டும். OPS கருத்து. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அனைவரையும் ஒன்றிணைத்தே நான் பழக்கப்பட்டு விட்டேன். VK Sasikala பேட்டி. 2026இல் அதிமுக ஆட்சி மலர அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். செங்கோட்டையன் வலியுறுத்தல். விஜய்க்கு ஏமாற்றம்தான் மிஞ்சும். ஜெயக்குமார் கருத்து. முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அமமுக அதை ஏற்க வாய்ப்பே இல்லை. டிடிவி தினகரன் பேட்டி. சிறுபான்மையினரின் உரிமைகளை பறிக்க முயலும் பாஜக அரசு. செல்வ பெருந்தகை கண்டனம். திமுக ஆட்சி மீண்டும் அமைய பாடுபடுவோம். மதிமுக மாநாட்டில் தீர்மானம். தமிழ்நாட்டில் கடந்த 8 மாதங்களில் நாய்க்கடியால் 3.60 லட்சம் பேர் பாதிப்பு. 22 பேர் ரேபிஸ் தாக்கி உயிரிழப்பு. இந்தியாவின் நகரங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கான ஆதாரங்களாக திகழ்கின்றன. பிரதமர் மோடி பாராட்டு. புதிய வக்ஃபு சட்ட திருத்தத்தில் சில பிரிவுகளுக்கு மட்டும் இடைக்கால தடை. உச்சநீதிமன்றம் உத்தரவு. பஞ்சாபில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் களத்திற்கு சென்ற ராகுல் காந்தி. அமெரிக்காவில் இந்தியர் கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க நடவடிக்கை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. நாங்கள் இங்கு விளையாட மட்டுமே வந்தோம். பாகிஸ்தான் உடனான கைகுலுக்கல் சர்ச்சை குறித்து இந்திய கேப்டன் சூரியகுமார் விளக்கம். வேலூர், காஞ்சிபுரத்தில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.